அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்தியாவில் கேரளா மாநிலத்தில் கோட்டயம் மாவட்டத்தில் சங்கனாச்சேரி என்ற உயர் மறைமாவட்டத்தில், அதாவது சீரோ மலபார் கத்தோலிக்க திருச்சபையின் சங்கனாச்சேரி உயர் மறைமாவட்டத்தில் குருவாக பணியாற்றிய பேரருட்தந்தை ஜார்ஜ் ஜேக்கப் கோவக்காடு என்ற குருவானவரை கர்தினாலாக நமது திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்கள் கர்தினாலாக உயர்த்தியுள்ளார்கள். இவர் 1973ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி பிறந்தவர். 2004ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 24ஆம் தேதி குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி 21 ஆயர்களையும் குருக்களையும் கர்தினாலாக திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்கள் உயர்த்தி இருக்கிறார்கள். இதில் பேரருட்தந்தை ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காடு அவர்கள் வெறும் 20 ஆண்டுகளே குருவாக பணியாற்றி வந்த இவர் தனது 51வது வயதில் கர்தினாலாக உயர்த்தப்பட்டிருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. இவர் 2006ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரை வத்திக்கானிலே பணியாற்றி வருகிறார். அதிலும் சிறப்பாக நமது போப் பிரான்சிஸ் அவர்களுடைய வெளிநாட்டு பயண திட்டங்களை முறைப்படி வகுத்து கொடுப்பவராகவும் அதற்கு முழு பொறுப்பையும் அவரை ஏற்று செயல்படுத்தி வந்திருக்கிறார். பொதுவாக திருச்சபையில் ஆயர்களாக இருப்பவர்களையே கர்தினாட்களாக திருநிலைப்படுத்துவது வழக்கம். ஆனால் திருச்சபை சட்டம் சொல்வது என்னவோ, குருவாக இருப்பவரும் ஆயராக இருப்பவரும் கர்தினாலாக உயர்த்தப்படலாம் என்பதுதான் திருச்சபை சட்டத்தினுடைய கோட்பாடாக இருக்கின்றது. ஆயராக திருநிலைப்படுத்துவதும் கர்தினாலாக திருநிலைப்படுத்துவதும் இது திருத்தந்தை அவர்களின் அதிகாரத்திற்கு உட்பட்டது. குருவாக இருப்பவர்களையும் நேரடியாக கர்தினாலாக உயர்த்துவது என்பது சிறப்புக்குரியது. அதிலும் சிறப்பாக பேரருட்தந்தை ஜார்ஜ் ஜேக்கப் கோவக்காடு அவர்களை நேரடியாக கர்தினாலாக 51வது வயதில் வெறும் 20 ஆண்டுகளே குருவாக பணியாற்றி வந்த இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு பெருமையும் பணி உயர்வும் கிடைத்திருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. இந்திய திருச்சபை அதை நினைத்து பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது. டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு புனித பீட்டர் பசிலிக்கா பேராலயத்தில் 21 கர்தினாட்களை பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இவர்களை திருநிலைப்படுத்திய போப் பிரான்சிஸ் அவர்கள் அவர்களுக்கான அறிவுரைகளையும் கூறியிருக்கிறார். அதாவது, கர்தினால் அவர்களே, நீங்கள் மக்களோடு பயணியுங்கள், மக்களிடம் இயேசுவை கொண்டு போய் சேருங்கள், நீங்களே இயேசுவாக மாறுங்கள், அவர்கள் பணிவாழ்வில் உடனிருங்கள், இறைவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் வழியாக இறை மக்களையும் ஆசீர்வதிப்பார் என்று கூறியிருக்கின்றார். இந்த புதிய கர்தினால் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காடு அவர்கள் இந்தியாவின் 6வது கர்தினாலாக திருநிலைப்படுத்தப்பட்டிருப்பது, உயர்த்தப்பட்டிருப்பது இந்திய திருச்சபைக்கும் நமக்கும் மிகவும் பெருமை தருகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த புதிய கர்தினால் அவர்கள் அவர்களுடைய பணி சிறக்க, இறையாட்சி பணியில் நிலைத்திருக்க, இறைவன் தாமே அவரை வழிநடத்த, அவர் வழியாக இறைவன் மக்களை ஆசீர்வதிக்க இவருக்காக ஜெபிப்போம். இவருடைய பணி வாழ்வு ஆண்டவரில் நிலைத்திருக்க அவருக்காக மன்றாடுவோம். இறைவன் இவரையும் இவர் வழியாக இவர் பணியாற்றப் போகும் இடத்தில் உள்ள மக்களையும் குருக்களையும் ஆயர்களையும் நிறைவாக இறைவன் ஆசீர்வதிக்கவும், இவர் வழியாக மக்கள் நிறைந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் இவருக்காக ஜெபிப்போம். இவரை வாழ்த்துவோம். இறைவன் இவரையும் இவர் பணி வாழ்வையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.